சென்னை எழும்பூரில் உள்ள தியேட்டரில் காலாவதியான குளிர்பானம் விற்கப்பட்டதாக புகார் எழுந்ததில் தியேட்டரில் உள்ள கேண்டீனில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கி கேட்கலாம். சாலமன், என்ன மாதிரியான ஆய்வு ஈடுபட்டிருக்கிறார்கள், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நேற்று மாலை கொளத்தூரை சேர்ந்த நித்யா என்பவர் தனது குடும்பத்துடன் இந்த எழும்பூர்ல அமைந்துள்ள ஹால்பர்ட் திரையரங்கிற்கு அகத்தியா என்ற திரைப்படத்தை காண்பதற்காக வந்துள்ளார். அப்போது அந்த இடைவெளியின் போது தனது குழந்தைகளுக்காக அங்கு விற்கப்பட்டிருந்த கேன்டீனில் விற்கப்பட்ட குளிர்பானத்தை
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
வாங்கி அந்த குழந்தைக்கு கொடுத்ததாக கூறப்படுகிறது. அந்த குளிர்பானமானது மதுபானம் வாசனை அடித்ததாகவும் சரியான முறையில சுகாதாரமற்று கிடப்பதாகவும் கெட்டுப்போய் கிடப்பதாகவும் அந்த பெண்மணி வந்து குற்றஞ்சாட்டி இது தொடர்பாக கேன்டீன் ஊழியர்கள் மற்றும் அந்த உரிமையாளரிடம் தீவிரமாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த வீடியோவானது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியுள்ள நிலையில இந்த சம்பவம் தொடர்பாக அந்த பேபி ஆல்பர்ட் திரையரங்கம் நிர்வாகமும் ஒரு விளக்கத்தை அளித்திருந்தது. அதாவது தொண்ணூறு மதிப்பிடைய அந்த பிச் ட்ரிங்க் என்ற லிச்சி பிளேவர் என்ற குளிர்பானத்தை அவர்கள் வாங்கியதாகவும் அந்த குளிர்பானத்துல இது போன்ற வாசனை அடிப்பது வழக்கம்தான் எனவும் இதற்கான எக்ஸ்பைரி டேட் இன்னும் கிடை இருப்பதாகவும் தாங்கள் அதற்கான விளக்கத்தை அளித்திருப்பதாகவும் அவர்கள் தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில இந்த குற்றச்சாட்டு வலுத்துள்ள நிலையில இது தொடர்பாக தற்போது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இந்த ஆல்பர்ட் திரையரங்கில் இருக்கக்கூடிய கேண்டீனை ஆய்வு செய்யக்கூடிய பணியில ஈடுபட்டனர். அந்த கூல்ட்ரிங்க்ஸ்ல எந்த மாதிரியான கலப்படம் ஏற்பட்டுள்ளது, கெட்டு போய் கிடந்ததா, எக்ஸ்பைரி ஏதேனும் ஆகியுள்ளதா என்பது தொடர்பாக ஆய்வை தற்போது மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இதுல வந்து இந்த கேண்டீன்ல இவர்கள் குளிர்பானத்தை கலப்பதற்காக ஒரு எசன்ஸ் வைத்திருந்ததால இதற்கான உரிமம் தகுந்த முறையில் பெற்றுள்ளனரா என்ற கோணத்துல தற்போது விசாரணையானது நிகழ்த்தி வருகின்றன. மேலும் இந்த அந்த பறிமுதல் செய்யப்பட்ட பாட்டில்களின் குடோன்களையும் தற்போது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தீவிரமாக விசார ஆய்வு மேற்கொண்டு அதுல ஏற்கனவே அதாவது உடைந்த பாட்டில் அல்லது அதெல்லாம் வந்து போட்டு வைத்துள்ளனர். அதையும் தற்போது பறிமுதல் செய்து சென்றுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி சாலமன்.